அன்பு தேசம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். அன்பு தேசம்.
வணக்கம் மக்களே. அன்பு தேசம், அன்பாய் இருப்போம், அறிவாய் நடப்போம். நாம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா, கரூர் சம்பவத்துல நம்முடைய தமிழகத்துல நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. அதனால பல பிரச்சனைகள் பல சூழல்கள்ல நம்மெல்லாம் ரொம்ப வேதனைப்பட்டோம், வருத்தப்பட்டோம். மக்களுடைய அத்தனை சூழலையும் மக்களுடைய வலிகளையும் அத்தனை பேரும் உணர்ந்துகிட்டாங்க. அந்த வகையில விஜய் அவர்கள் அவங்கள போய் உடனே சந்திக்க போகல, ஏன் சந்திக்க போகல, எதுக்கு போகல அப்படின்னு சொல்லி பல பேர் பல கோணங்கள்ல சொல்றாங்க. ஆனா ஒரு சில நேரங்கள்ல புரியுற மாதிரி, நான் என்ன சொல்றேன், புரியுற மாதிரி பேசுங்க. ஒருத்தரை வந்து எப்படி எதை சொல்லணுங்கிறதுக்காகவே சொல்லக்கூடாது. ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நடந்த பிறகு மக்கள்லாம் எவ்வளவு கோபத்துல எவ்வளவு வேகத்துல இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு சில பேர் அங்க நமக்கு ஆப்போசிட் கூட இருக்கலாம். இப்ப விஜய் இருக்காருன்னா விஜய்க்கு எதிர எதிர்பார்ட்டிகள் ரொம்ப பேர் இருக்கலாம், ஏதாவது பிளான் பண்ணியிருக்கலாம், ஏதாவது சூழ்ச்சிகள் நடக்கலாம், இன்னும் வேற ஏதாவது ப்ராப்ளங்கள் நடந்துடக்கூடாதேங்கிறதுக்காக அவர் ரொம்ப சைலண்டா அமைதியா ஒதுங்கி அப்படியே அமைதியா இருந்திருக்காரு. ஆனா இது வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், இப்படி ஒரு தலைவனை தமிழகம் பார்த்ததில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருந்த பிறகு கூட இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தவங்க குடும்பத்தை அத்தனை பேரையும் கண்டிப்பா நாங்க வர்றதுக்காக அவர் ஆசைப்பட்டிருக்காரு, வர மக்களை சந்திக்கணும்னு ரொம்ப விரும்பி இருக்காரு, பார்க்க முடியல. இப்போ காவல்துறையில பெர்மிஷன் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி மக்களை நான் சந்திக்கணும், எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு பெர்மிஷன் கேட்டதாகவும் காவல்துறை கொடுக்காததாகவும், காவல்துறை அனுமதிக்காம விஜய் அவர்கள் அங்க போக முடியாது. இப்போ சாதாரண நானோ இல்ல நீங்களோ யாரு வேணாலும் ஒரு தடவை பார்க்கணும்னா போயிட்டு வந்துடலாம், ஏன்னா கூட்டம் கூடாது. அவர் வந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகர், பல பேர் உலகம் அறிஞ்ச ஒரு நடிகர், தளபதி, வெற்றி தளபதினு சொல்லக்கூடிய ஒரு நடிகரை பார்ப்பதற்கு அதிகப்படியான கூட்டம் வரும், எங்க இருந்தாலுமே கூட்டம் வந்துடும். அந்த வகையில அவர் வந்து போறதுக்கு அனு காவல்துறை அனுமதி இல்லாம போக முடியாது. அதனால அனுமதி கொடுக்காதனால அந்த குடும்பத்துல அத்தனை பேரையும் கூட்டு வந்து அவர் நம்ம வீட்டுல வர வச்சு அவங்கள கவனிச்சு நல்ல விதமா ஏதாவது பண்ணணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணுங்கிற நல்ல நோக்கத்துல நாற்பத்தோரு உயிர்கள் இறந்ததுல முப்பத்தெட்டு குடும்பத்துல முப்பத்தி ஏழு குடும்பத்துக்கு மட்டும்தான் வந்திருக்காங்க. ஒரு குடும்பம் மட்டும் வரல. அந்த ஒரு குடும்பத்துல ஒருத்தர் மட்டும் இறந்திருக்காங்க. அந்த முப்பத்தி வந்த முப்பத்தி ஏழு குடும்பத்துல ஒரே குடும்பத்துல மூணு பேர் இறந்திருக்காங்க. சோ பாத்துடுங்க, அவ்வளவு வலி வேதனையோட இருந்த பிறகு கூட அவங்களுடைய மன ஆறுதலுக்காக விஜய் அவர்கள் அவங்கள கூப்பிட்டு ஏதாவது நான் சொல்லணும், ஏதாவது அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லணுங்கிறதுக்காக வர வச்சு அவங்கள ஊர்ல இருந்தே ஒரு ஆம்னி பஸ் ஏசி பஸ்லயே வர வச்சு இருநூத்தி முப்பத்தஞ்சு பேரோ இருநூத்தி சம்திங் பேர் வந்திருக்காங்க. அவங்கள ஆம்னி பஸ்லயே வர வச்சு இவங்க வந்து மாமல்லபுரத்துல வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்க வச்சு அவங்களுக்கு என்னென்ன தேவை அவ்வளத்தையுமே செயல்படுத்தி அவங்க வீட்டுல கூப்பிட்டு வச்சு அவர் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி தனித்தனியா ஒவ்வொரு குடும்பத்தையும் கூப்பிட்டு கதறி அழுதுருக்காரு மனுஷன். எவ்வளவுதான் இருந்தாலும் அது சூழ்நிலை, யாரு தப்பு பண்ணாலும் பண்ணாட்டாலும் ஒரு விஷயத்துக்கு நம்மளால ஒரு தப்பு நடக்கிறதுக்கு நம்மளும் ஒரு காரணமா இருக்குமோ அப்படிங்கிற அந்த மனவேதனையில விஜய் அவர்கள் மிகவும் வேதனைப்பட்டதாகவும், மக்கள்கிட்ட வந்து இப்படி காவல்துறை எனக்கு பெர்மிஷன் தரல, நான் இல்லைன்னா உங்களை வந்து பார்க்க வந்திருப்பேன், நான் அன்னைக்கு உங்களை பார்க்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களை சந்திக்க வரணும்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனா காவல்துறை என்ன விடல அப்படின்னு சொல்லி மன வேதனையில அழுது மக்களும் மிகவும் வேதனைப்பட்டு ஒரு விஜய வந்து அந்த மாதிரி படத்துல கூட பார்த்திருக்க மாட்டாங்க. எத்தனையோ சீன்கள், சோக சீன்கள் இருந்தாலும் கூட அவர் வந்து விஜய் அவர்களுக்கு நிஜத்துல நடிக்க தெரியாது, சினிமால நல்லா நடிப்பாரு. ஆனா அந்த ஒரு மனிதனை கூட ஒவ்வொரு கோணங்களிலும் சாயப்படுத்தி கஷ்டப்படுத்துறதெல்லாம் பார்க்கும்போது இந்த உலகத்துல நாற்பத்தோரு பேர் இறந்ததை வச்சு பாதி பேர் அரசியல் பண்றாங்க, அதை அரசியலாக்குறாங்க. இதெல்லாம் வந்து நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எதையாவது சொல்லிட்டு போங்க, ஆனா மக்களுக்கு நல்லது நடக்க விடுங்க, நல்லது செய்யறதுக்கு வர்றவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரிலாம் நீங்க பேசும்போது ஒரு நல்ல தலைவனை நம்ம எப்படி பார்க்க முடியும்? ஒரு நல்ல தலைவன் தமிழகத்துல எப்படி வர முடியும் சொல்லுங்க? பெருந்தலைவர் காமராஜர் எடுத்துக்கிட்டாலும் சரி, கக்கன் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஜீவா அவங்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படிப்பட்ட ஒரு தலைவர் நம்ம தமிழகம் ஏங்கிட்டு இருக்கு. எப்ப வருவாங்க? எப்படி வருவாங்க? நீங்க வர விடுவீங்களா? சொல்லி பாருங்க, கொஞ்சம் எண்ணி பாருங்க. மனிதனை மனிதனா மதிக்கணுங்க. உங்களுக்கு வலி, உங்களுக்கு ஒரு இடத்துல அடிபட்டுனா நீங்க உங்களுக்கு எவ்வளவு வலிக்குதோ அதை பார்த்துட்டு இருக்க அத்தனை நம்முடைய மனித உறவுகள் இருக்குல்ல, அது வலிக்கும். அப்படி வலிச்சாதாங்க உண்மையான அன்பு, உண்மையான பாசம். நான் மேலும் ஒரு விஷயத்த நான் சொல்றேன். விஜய் அவர்கள் மேல இன்னைக்கு நாற்பத்தோரு உயிர்கள் போனதுக்கு விஜய் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது காரணமா? இன்னொரு கோணங்கள் நம்ம யோசிப்போமே. விஜய் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வராரு. தேர்தல் பிரச்சாரத்துக்கு விஜய் அவர்கள் வரும்போது அவர்கள் ஒரு இப்போ வந்து கரூருக்கு வராரு, சேலத்துக்கு வராரு, திருச்சிக்கு வராரு. அந்த அங்க வந்து ஒரு பெரிய ஹோட்டல்லையோ ஒரு லாட்ஜ்ல ஹோட்டல் எல்லாம் அந்த மாதிரிப்பட்ட இடங்கள்ல அவர் வந்து தங்குறதுக்காக பெர்மிஷன் கேட்கிறாரு. நாங்க தங்குறதுக்கு உங்களுக்கு அனுமதி தரமாட்டோம். அனுமதி விஜய் அவர்கள் தங்குறதுக்கு அனுமதி தரமாட்டேன்னா லாட்ஜ் எதுக்கு வச்சிருக்கீங்க?
ஹோட்டல்ஸ் எல்லாம் எதுக்கு கெட்டி போட்டிருக்கீங்க? தமிழகத்துல ஒரு ஹோட்டல் லைசன்ஸ் உங்களுக்கு யார் தந்தது? உங்க லைசன்ஸை ஏன் இன்னும் ரத்து பண்ணல? ஏன் உங்க லைசன்ஸ் எல்லாம் ரத்து பண்ண பண்ண வேண்டியதானே? ஒரு விஜய் அவர்கள் கேட்கிறாரு, பஸ் கேட்கிறாரு, வண்டி கேட்கிறாரு. எந்த வண்டி பெர்மிஷன் தரலையோ, எந்த வண்டி நம்பர் தரலையோ அவங்க வண்டியுடைய லைசன்ஸ் ரத்து பண்ணணும். வண்டி தமிழகத்துல ஓடுறதுக்கு அருகதையற்ற வண்டின்னு சொல்லி ஏன் ரத்து பண்ண கூடாதுன்னு சொல்றேன். இது ஒரு சாமானியனாக கேட்கிறேன், சாமானியனாக வலியோட கேட்கிறேன், மனிதனா மதிங்கிறதுக்காக கேட்கிற மக்களே மக்களே ஒரே ஒரு விஷயங்களையும் இவ்வளவு விஷயங்களை நம்ம நடந்து நடக்கு அப்படி இப்படின்னு என்னெல்லாம் சொல்றான்னு கூட விஜய் ஒரு ஹோட்டல்ல தங்குறாருங்க. தங்குறதுல என்ன வந்துடும்? ஒரு ஹோட்டல் பெரிய ஹோட்டலா இருக்கட்டும், எத்தனை லட்சம் ஆகட்டு, எத்தனை லட்சம் செலவாகட்டு, அத்தனை அத்தனை ரூம் இருந்தா அத்தனை ரூமே அவருக்கு எடுத்துட்டு போறாரு. இல்ல இருக்கிற ரூம் சார் இவ்வளவுதான் ரூம் இருக்கு, இது இந்த ரூம் தான் இருக்கு, நீங்க தங்க கூடாது, உங்களுக்கு ரூம் தரமாட்டேன்னு சொல்றதுக்கு ஹோட்டல் உரிமையாளருக்கு யாரு கொடுத்த அதிகாரம் சொல்லுங்க? கல்யாண மண்டபம் இவர் வந்து ஒரு மண்டபத்துல கூப்பிட்டு வச்சு இது பண்ணி வரலான்னு சொன்னா மண்டபம் பெர்மிஷன் கொடுக்கறதுல மண்டபம் தரமாட்டேன்னு சொன்னா என்ன காரணம்? இதுக்கு பின்னாடி யாரு? இது யாரும் அழுத்தம் கொடுக்குறாங்களா? இல்ல நீங்க அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு நீங்க விஜய்க்காக வண்டியை விட்டீங்கன்னா உங்க லைசன்ஸ் ரத்து பண்ணுன்னு சொல்றாங்களா? இதெல்லாம் என்ன காரணம்? இதெல்லாம் வந்து காலப்போக்கில் சிபிஐ வந்து இதெல்லாம் கருத்தில் கொண்டு இதெல்லாம் ஒரு அலசி ஆராயணும். வரும் காலங்கள்ல மனிதர்கள் மக்கள் எல்லாரும் சுதந்திரமா ஜனநாயகம் நாட்டுல ஜனநாயகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு நாம மக்களாகிய நாம தான் என்ன பண்ணணும்? தெளிவா இருக்கணும், அறிவா இருக்கணும், புத்திசாலித்தனமா செயல்படணுங்கிறது அன்பு தேசத்தின் ஒரு அன்பான வேண்டுகோள் தான். சரிங்களா? இப்படி எவ்வளவோ கருத்துக்களை சொல்லிக்கொண்டே போலாம். அரசியல் பண்ணுங்க, எங்க வேணாலும் எப்படி வேணாலும் நீங்க அரசியல் பண்ணுங்க. தயவு செய்து சொல்றேன், மக்களை ஆடு மாடா நினைச்சு அரசியல் பண்ணாங்க. நீங்க தான் இன்னைக்கு உலகத்திலே கடவுள். ஏன்னா நீங்க தான் மக்களை வந்து அடிமையாகவும் மக்களை வந்து ரொம்ப அராஜக முறையில கொண்டு போயிட்டு இருக்கீங்கிறதா என்னால சொல்ல முடியுது. அடுத்தால விஜய் வந்து பனையூர்ல இருக்காரு, பனையூர் அரசியல்வாதி. ஆஹ் திறன் சீமான் சொல்றாரு, ஆஹ் பனையூர் பண்ணையாருங்கிறாரு. ஏ பனையூர் பண்ணையாரா இருக்கட்டு, இல்ல பக்கத்து வீட்டு பண்ணையாரா இருக்கட்டு, இல்ல உங்க வீட்டு பண்ணையாரா இருக்கட்டும், எங்க வீட்டு பண்ணையாரா இருக்கட்டும், அது ஒரு மேட்டர் இல்ல. அவரு வந்து நம்ம வெளியே வந்தா கூட்டம் கூடிரும், பிரச்சனை ஆயிரும், மக்களுக்கு ஏதாவது பாதிப்படைஞ்சிருங்கிறதுக்காக அவர் வெளியே வரல. சீமான் எதுக்கு இவ்வளவு தூரம் மல்லு கட்டுறீங்கிறது எனக்கு தெரியல. சீமான் வந்து பொதுவான கருத்தை பொதுவா பேசணும். நீங்க ஒரு சில கருத்துக்களை மக்களுக்காக செய்த மக்களுக்காக செய்த நீங்க என்னென்ன மக்களுக்காக செய்தேன்னு ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா? சீமானனுக்காக தான் பொதுவாவே சொல்றேன், அரசியல்வாதிகள் பொதுவாவே மக்களை ஆடு மாடாக நினைக்காமல் மக்களை மக்களா நினைச்சு அரசியல் பண்ணுங்க. யாரா தான் சரிதாங்க. ஆனா நாற்பத்தோரு உயிர்கள் இறந்த உயிர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் இல்ல ஒரு நாள் யாரா இருந்தாலும் பதில் சொல்லித்தான் ஆகணும். அப்படி இல்ல இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்கிறத அர்த்தங்கிறத சொல்லி அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம்.